ஜூன் இருபத்தி ஒன்பது இன்று குரோதி வருடம் ஆனி பதினைந்து சனிக்கிழமை. தேய்பிறை அஷ்டமி திதி மதியம் மூன்று ஐம்பத்தி எட்டு மணி வரை. அதன் பின் நவமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தி ஆறு மணி வரை. அதன் பின் ரேவதி நட்சத்திரம். சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் சிம்மம். பொது தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஐந்து நாற்பத்தொன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி. சந்திர உதயம் அதிகாலை பனிரெண்டு முப்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மதியம் பனிரெண்டு முப்பது மணி. மேஷராசி அன்பர்களே, பல வழியிலும் செலவு அதிகரிக்கும், அலைச்சல் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது நன்மையாகும். தடைபட்ட வேலை முடியும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வரவில் தடையுண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, செயல்களில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த வரவை இன்று அடைவீர்கள். உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் காண்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகி ஆதாயம் உண்டாகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பழைய கடன்கள் வசூலாகும். உங்கள் மதிநுட்பத்தால் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். முயற்சியில் வெற்றி உண்டு. கடகராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். வருமானத்திற்காக மேற்கொள்ளும் செயல் லாபமாகும். உறவினர் ஆதரவால் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்கள் பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை அடைவீர்கள். சங்கடம் நீங்கும். செயல்களில் கவனம் தேவை. தேவையற்ற நெருக்கடிகள் தோன்றும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் விருப்பத்தில் தடைகள் தோன்றும். எதிர்பார்த்த லாபம் தள்ளி போகும்.
கன்னிராசி அன்பர்களே, கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். நட்பால் நன்மைகள் அதிகரிக்கும். உங்கள் செயல் வெற்றியாகும். குழப்பம் விலகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். உங்களின் முயற்சி ஆதாயமாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். நட்பு வட்டம் விரியும். துலாம் ராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். போட்டியாளர்களின் தொல்லை விலகும். வழக்கு சாதகமாகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். பணியிடத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வருமானம் உயரும். விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சியில் வெற்றி உண்டாகும். யோசிக்காமல் செய்த செயலிலும் லாபம் ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த லாபத்தை இன்று அடைவீர்கள். திட்டமிட்டிருந்த வேலைகளில் கவனம் செலுத்துவீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். இழுபறியாக இருந்த வரவு வரும். உங்கள் செயல்கள் இழுபறியானாலும் போராடி வெற்றி காண்பீர்கள். செல்வாக்கு உயரும். மகர ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட்டு முயற்சியில் லாபம் காண்பீர்கள். வரவு அதிகரிக்கும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும். பணியாளர்களால் நன்மை ஏற்படும். உங்கள் எண்ணத்தை இன்று சிதறவிட வேண்டாம். அதனால் முக்கிய செயல்களில் பாதிப்பு உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிராக சிலர் மறைமுகமாக நெருக்கடியை உண்டாக்குவர். கவனம் அவசியம். மற்றவர்களுக்காக உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். மனம் விரும்புவதை அடைவீர்கள். நீங்கள் ஈடுபடும் செயலில் நிதானமும் கவனமும் அவசியம். வரவு அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, மனதில் இருந்த குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். வேலையில் கவனமுடன் செயல்படுவது அவசியம். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் முயற்சி லாபமாகும். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு செயல்கள் லாபமாகும். முயற்சி வெற்றியாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கடவுள் அருளால் எதிர்ப்புகள் விலகும் நாள்.